சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று தொடங்கியது. அதில் அரசின் உரையை முழுமையாக படிக்காமல் ஆளுநர் rn ravi புறக்கணித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் முதல் கூட்டம் ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் தொடங்குவது வழக்கம். ஆனால் நடப்பாண்டு நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணம் உள்ளிட்ட சில காரணங்களால் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தள்ளி வைக்கப்பட்டது. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டம் இன்று ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. வணக்கம் என கூறி உரையை தொடங்கிய ஆளுநர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தமிழ்நாட்டின் வளர்ச்சி குறித்து இந்த அரசின் உயர்ந்த நோக்கங்களை திருவள்ளுவரின் குறளை குறிப்பிட்டு தொடங்க விரும்புகிறேன் என கூறினார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியதும் தேசிய கீதம் புறக்கணிக்கப்பட்டதாக ஆளுநர் rn ravi குற்றம் சாட்டியுள்ளார். பின்னர் தமிழக அரசு தயாரித்த உரையை முழுமையாக படிக்காமல் ஆளுநர் புறக்கணித்து தனது இருக்கையில் அமர்ந்தார். ஆளுநர் படிக்காமல் விட்ட உரையை சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு வாசித்து வருகிறார். கடந்த ஆண்டும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் சில பகுதிகளை படிக்காமல் விட்டது சர்ச்சைக்குள்ளானது.